அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறது, வெளியில் யார் வீட்டுக்காவது ரிலேஷன் வீட்டுக்கு போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியில் எங்கேயாவது போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு செயல் அப் அப்படின்னு சொல்லலாம். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் தான். இவங்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா நண்டு, நீர்வாழ் உயிரம் என்பதனால நீர்வாழ் பகுதியெல்லாம் அதிகம் உங்களுக்கு பிடிக்கும். நீர்நிலைங்களுக்கு போகிறது, அதே மாதிரி ஏதாவது ரொம்ப இயற்கையான பிளேஸாக இருக்கிற இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிடித்தமான ஒரு நபராக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. முக்கிய முடிவு எடுக்கும்போது ஒரு விதமான பதட்டம், பயம் இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் முடிவு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மனநிலை கூட நிலையான மனநிலையாக இருக்காது. நம்ம கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பமும் பதட்டமும் இவங்களுக்கு அடிக்கடி வரும். அதே மாதிரி நிறைய சாதனைகள் செய்யக்கூடியவங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி மேல் அதிகாரியை வலுவிழக்க செய்யக்கூடியவங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரிக்கிட்ட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். குறிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்த அண்ணன் அக்கா இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும். அவங்கக்கிட்ட ரொம்ப நெருக்கமாக பேசணும் பழகணும்னா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைஞ்சிடும். சரி, இவங்களுக்கு மாசி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு? ஏன்னா ஒவ்வொரு மாத பிறப்புலையுமே ஒவ்வொரு க கிரகநிலை மாற்றம் ஏற்படும். நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை வழங்க இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க, அவங்களும் ஒரு மாதத்தில் பதினைந்து நாள் வந்து ரொம்ப இன்பமாகவும் பதினைந்து நாள் கொஞ்சம் துன்பமாகவும் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ராசி அதிபதி சந்திரன், சந்திரன் என்பதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்பிறையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாகவும் தேய்பிறையில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பெரும்பாலும் உங்களுக்கு அமைந்துடும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற மாசி மாதத்துலேருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் கும்பராசியில் பயிற்சியாகும் சூரிய பகவான் இந்த மாதத்தில் இந்த மாசி மாதத்தில் பகை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் சில ராசிக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். சில ராசிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணியிலிருந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். அங்கு சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்ந்து இணைந்து ஒரு மாத காலத்தில் சில ராசிக்காரங்களுக்கு பல அதிர்ஷ்டமான பலன்களையும் சில சின்ன சின்ன அனுபவங்களையும் தர இருக்கிறார். அதனால் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு யோக கிரகமான செவ்வாய் ராசியிலேயே நீச்சம் பெற்று வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எதையுமே ஒரு முறையாக பல முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். விரயம் கொஞ்சம் அதிகமாகும், வருமானம் கொஞ்சம் குறையிற மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு தோன்றும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு புது முயற்சியிலுமே இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். யாருக்காவது வாக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து அதுக்கப்புறம் வாக்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த மாசி மாசி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு செவ்வாயும் அங்கு வக்கரகம் பெற்று இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பத் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு அவ்வளவு நல்லதில்லை. கடன் சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செயல்படுங்க. குறிப்பாக உங்களுடைய உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த உங்களுடைய சம்பள பாக்கி கூட இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அது கூட சின்ன சின்ன தடைகளுக்கு அப்புறம் தான் உங்களுடைய கைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். உங்களை கூட பணிபுரிபவராலோ அல்லது உங்களுடைய பங்குதாரர்களாலோ இந்த டைமு நீங்கள் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பெரிதாக ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கும்போது மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய ராசிக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். இவர் மாசி மாதம் ஆறாம் தேதி மகர ராசிக்கு செல்ல இருக்கிறார். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும்போது உடன்பிறப்புகள், திருமண விழாக்கள் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் முன்ன நின்று திருமணம் நடத்தக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். சொத்து சம்பந்தமான பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தீராதுன்னு நினைத்த ஒரு பிரச்சனையை கூட இந்த மாதத்தில் நீங்கள் சுமூகமாக தீர்த்து நல்ல ஒரு பெயர், புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இதுக்கு உங்களுடைய நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும். ஒரு சிலர்லாம் வெளிநாடுக்கு செல்வதற்கான ஒரு யோகமும் இருக்குது. மாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி கும்பராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். பனிரெண்டுக்கு அதிபதியான அவர் எட்டாம் இடத்துல சஞ்சரிப்பது ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இயல்பான உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல சம்பவங்கள்லாம் இந்த மாதத்தில் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மறைந்த புதனால் நிறைய தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உங்களுடைய பல நாள் கனவு இந்த மாதத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெலாம் அந்த பல நாள் கனவை நிறைவேற்றுறதுக்கு பல பஞ்சாயத்துகள், பல இன்னல்களை தாண்டி அதை முடிவுக்கு கொண்டுட்டு வருவீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய இது திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியானவர் குரு பகவான். இவர் தற்போது மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். அதனால் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதனால் ஒன்பதுக்கு அதிபதியானவர் பதினொன்றாம் இடத்துல பலம் பெற்று வருமானத்தை உயர்த்துவார். வளர்ச்சியும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டு காரியங்களை நகர்த்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறையும். உத்தியோகத்துலேயும் ஒரு சில ஒருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பணி உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பழைய தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைம் செய்வீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். வாங்கிய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு வருமானம் இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு இந்த டைமு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மறவி மறதி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் வக்கரகம் அடைந்திருப்பதனால் நல்ல ஒரு யோகமான மாதமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு வேலையும் ரொம்ப நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய வேலையை ரொம்ப எளிதாக செய்து முடிப்பீங்க. வரவேண்டிய பணமும் கரெக்டான நேரத்தில் வரும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இந்த மாதத்தில் முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.